முன்பு ஒரு பெரிய மரம் ஒன்றில் ஒரு குருட்டு கழுகொன்று வசித்து வந்தது. அந்த மரத்தின் பொந்தையே தனது வீடாக்கிக் கொண்டது கழுகு. நிறைய பறவைகள் அந்த மரத்தின் கிளைகளில் கூடு கட்டி வாழ்ந்து வந்தன. அந்த பறவைகள் குருட்டு கழுகின் மேல் பரிதாபம் காட்டியது. தங்களது உணவுப் பொருட்களின் சில மிச்சங்களை குருட்டு கழுகுக்கும் கொடுத்து உதவி வந்தன. அதுபோலவே பறவைகள் இரை தேடப் போகும் சமயங்களில் அவற்றின் குஞ்சுகளை பாதுகாத்து வந்தது கழுகு. ஒரு நாள் அந்த வழியே பூனை ஒன்று நடந்து சென்றது. அப்போது சிறு குஞ்சுகளின் கீச் என்ற சத்தத்தை கேட்க நேர்ந்தது. உடனே அது,
இந்த மரத்தின் மேல் உள்ள கூடுகளில் இளம் குஞ்சுகள் இருக்கக்கூடும். பல நாட்களுக்கு அவை எனக்கு விருந்து படைக்கும். இந்த இடத்தை அடைந்த நான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி.
இப்படியான எண்ணங்களுடன் பூனை மரத்தின் உச்சியை அடைந்தது. பூனையை கண்டதும் இளம் குஞ்சு பறவைகள் மேலும் கிரீச் சென்றது. குஞ்சுகளின் கூக்குரல் குருட்டுக்கழுகை உஷார்படுத்தியது. அது உடனே வெளியே வந்து,
ம், யார் அது?
கழுகு தனது தலையை இரண்டு பக்கமும் ஆட்டுவதை பார்த்ததும் இது குருட்டுக்கழுகு என்று பூனைக்கு புரிந்துவிட்டது. கழுகை முட்டாளாக்குவதற்காக பூனை சொன்னது,
ஓ கழுகாரே, நான் உம்மைத்தான் பார்க்க வந்தேன் ஐயா.
பூனையா? பூனைகள் எங்களுக்கு தொந்தரவும் அபாயமும் தரக்கூடியது. உடனே இங்கிருந்து சென்று விடு. ம்.
ஓ வேண்டாம், என்னை வெளியே அனுப்பாதீர்கள். உங்களையோ இந்த குஞ்சு பறவைகளையோ தாக்குவதற்காக இங்கு வரவில்லை. நீங்கள் உங்கள் அன்பான செயல்கள் மூலம் இந்த குஞ்சுகளை பாதுகாப்பது பற்றி கேள்விப்பட்டு உங்களை காண விரும்பி வந்தேன். உங்களை என் குருவாக நினைக்கிறேன். எனக்கு உங்கள் ஆசிகளை வழங்கி உங்களது சீடனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் கழுகாரே.
சரி, ஆகட்டும். என் சீடனாக உன்னை ஏற்கிறேன். ஆனால் இந்த குஞ்சுகள் உன் அருகில் இருப்பது அபாயம் அல்லவா?
இல்லை குருவே, நீங்கள் ஒருபோதும் பயப்பட தேவையில்லை. நான் மாமிசத்தையும் முட்டைகளையும் உண்பதை விட்டு ஒரு வருடமாகிறது.
பூனையின் பொய்யான புகழ்மொழிகள் கழுகின் இதயத்தை கவர்ந்திழுத்தாலும் சிறிது எச்சரிக்கையாகவே பேசியது. இந்த வார்த்தைகளால் குருட்டுக்கழுகின் எச்சரிக்கை உணர்வும் பயமும் போயே போயிற்று. அன்று முதல் ஒவ்வொரு நாளும் பூனை கழுகை காண வருவதும் ஆன்மீக விஷயங்களை பேசுவதுமாக இருந்து வந்தது. குஞ்சுகளை அது ஒன்றுமே செய்யவில்லை. பல நாட்கள் இவ்வாறு கழிந்ததும் குருட்டுக்கழுகு பூனையை முழுமையாக நம்பத் தொடங்கியது. குஞ்சு பறவைகளும் பயமின்றி பூனை இருக்கும் பக்கம் சென்று வந்தன. தந்திரமான பூனை கழுகின் பூரண நம்பிக்கையை பெற்று காத்திருந்தது. அது ஒரு நாள் அதன் சுய உருவை காட்டியும் விட்டது. ஒவ்வொரு நாளும் பறவைகள் இரை தேட சென்றவுடன் நடுப்பகலில் குருட்டுக்கழுகு சிறிது நேரம் குட்டி தூக்கம் போடும். பூனைக்கும் இது தெரியும். ஒரு நாள் இந்த தந்திரமான பூனை குஞ்சுகளின் மீது பாய்ந்து அவற்றை எல்லாம் தின்றே விட்டது.
மிச்சம் இருந்த எலும்புகள், இறகுகள் இவற்றை மெல்ல கழுகின் பொந்துக்குள் போட்டுவிட்டு மெல்ல அந்த இடத்தை விட்டு போய்விட்டது. அன்று மாலை பறவைகள் தங்கள் கூடுகளுக்கு திரும்பியதும் தங்கள் குஞ்சுகள் காணாமல் போனதைக் கண்டதும் பறவைகள் என்ன நடந்தது என்று ஆராயத் தொடங்கின. சுற்றும் முற்றும் பார்த்தும் குஞ்சுகளை காணவில்லை. குருட்டு கழுகின் பொந்தின் அருகில் சென்று விவரத்தை கேட்க புறப்பட்டன. கழுகின் பொந்திற்கு சென்று பார்த்தபோது அங்கே குஞ்சு பறவைகளின் சிறு எலும்புகளைக் கண்டதும் குருட்டு கழுகுதான் அவைகளை கொன்று தின்றிருக்க வேண்டும் என்று முடிவு கட்டின. அவைகள் தங்களின் நகங்கள் அலகுகளால் கொத்தி குதறி குருட்டுக் கழுகை பொந்திலிருந்து வெளியே தள்ளிவிட்டது. கீழே விழுந்த குருட்டுக் கழுகு இறந்தே போனது.
குழந்தைகளே, ஒரு பூனை எப்படி கழுகை முட்டாளாக்கியது பார்த்தீர்களா? பூனையின் வார்த்தைகளை குருட்டு கழுகு நம்பாதிருந்தால் கழுகு இந்நேரம் உயிரோடு இருந்திருக்கும். எனவே ஒருபோதும் நீங்கள் பொய்யான புகழுரைக்கு மயங்காதீர்கள். அது அழிவுக்கு உங்களை கொண்டு செல்லும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.